கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எரேமியா முப்பத்தி இரண்டு பதினேழு. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எரேமியா போய் தனக்கு எதை வாங்கி அதை தன் அறையிலே கட்டிக்கொள்ள வேண்டும்? ஒரு சணல் கச்சையை. ஒரு சணல் கச்சையை தனக்கு வாங்கிக் கொள்ள யாரிடம் கூறப்பட்டது? எரேமியாவிடம். எரேமியா சணல் கச்சையை எங்கே கட்டிக்கொள்ள வேண்டும்? தன் அறையில். எரேமியாவின் சணல் கச்சை எதில் படக்கூடாது? தண்ணீரில். எரேமியா கர்த்தருடைய வார்த்தையின்படி எதை வாங்கி அறையில் கட்டினார்? சணல் கச்சையை. எந்த விசை கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி கச்சையை ஒளித்து வைக்க கர்த்தர் கூறினார்? இரண்டாம் விசை. எரேமியா கச்சையை எடுத்துக்கொண்டு எங்கே போக வேண்டும்? ஐபிராத்து நதி மட்டும். எரேமியா கச்சையை ஐபிராத்து நதியில் எங்கே ஒளித்து வைக்க வேண்டும்? ஒரு கன்மலை வெடிப்பில். எரேமியா ஐபிராத்து நதியின் ஓரத்தில் எதை ஒளித்து வைத்தார்? சணல் கச்சையை. அநேக நாளுக்கு பின்பு ஐபிராத்து நதியிலிருந்து எதை எடுத்துக்கொண்டு வர கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? ஒளித்து வைக்கப்பட்ட கச்சையை. ஒளித்து வைக்கப்பட்ட கச்சையை தோண்டி எடுக்கும்போது அது எப்படி இருந்தது?
கெட்டு ஒன்றுக்கும் உதவாததாய். கெட்டுப்போன கச்சையைப் போல கர்த்தர் எதின் பெருமையை கெட்டுப்போக பண்ணுவார்? யூதாவுடைய பெருமையை. கெட்டுப்போன கச்சையைப் போல கர்த்தர் எதின் மிகுந்த பெருமையை கெட்டுப்போக பண்ணுவார்? எருசலேமுடைய மிகுந்த பெருமையை. யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள் எதை கேட்க மாட்டோம் என்று மறுக்கிறார்கள்? கர்த்தருடைய வார்த்தைகளை. யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள் எதின்படி நடக்கிறார்கள்? தங்கள் இருதயத்தின் கடினத்தின்படி. யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள் எவர்களை சேவிக்கவும் பணிந்து கொள்ளவும் அவர்களை பின்பற்றுகிறார்கள்? அந்நிய தேவர்களை. அந்நிய தேவர்களை சேவிக்கவும் அவர்களை பணிந்து கொள்ளவும் அவர்களை பின்பற்றுகிற இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்? பொல்லாத ஜனங்கள். ஒன்றுக்கும் உதவாமற் போன கச்சையை போலாகிறவர்கள் யார்? யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள். மனுஷனுடைய அறைக்கு சேர்க்கையாயிருப்பது எது? கச்சை. இஸ்ரவேல் மற்றும் யூதா குடும்பத்தாரை தமக்கு சேர்க்கையாக்கி கொண்டவர் யார்? கர்த்தர். கர்த்தர் இஸ்ரவேல் மற்றும் யூதா குடும்பத்தாரை தமக்கு எவைகளாக சேர்க்கையாக்கி கொண்டார்? ஜனங்களாகவும் கீர்த்தியாகவும் துதியாகவும் மகிமையாகவும். சகல ஜாடிகளும் எதினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் கூறினார்? திராட்சரசத்தினால். தேசத்தின் குடிகள் எல்லாரையும் கர்த்தர் எதனால் நிரப்புவார்?
வெறியினால். யாருடைய சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிற ராஜாக்களை கர்த்தர் வெறியினால் நிரப்புவார்? தாவீதின் சிங்காசனத்தின் மேல். ஆசாரியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் கர்த்தர் எதினால் நிரப்புவார்? வெறியினால். கர்த்தர் எவர்களையெல்லாம் வெறியினால் நிரப்புவார்? ராஜாக்களையும் ஆசாரியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் எருசலேமின் குடிகள் எல்லாரையும். கர்த்தர் இஸ்ரவேலிலும் யூதாவிலும் எவர்களை ஒருவர் மேல் ஒருவர் மோதி விழும்படி செய்வார்? பிதாக்களும் பிள்ளைகளும். எவர்களை அழிப்பதே அன்றி மன்னிப்பதில்லை என்று கர்த்தர் கூறினார்? இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்களை. இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்களை அழிப்பதே அன்றி என்னவெல்லாம் செய்வதில்லை என்று கர்த்தர் உரைக்கிறார்? மன்னிப்பதும் இல்லை, தப்ப விடுவதும் இல்லை, இரங்குவதும் இல்லை. இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்கள் எப்படி கேட்க வேண்டும்? செவி கொடுத்து. இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்களை எப்படி இராதேயுங்கள் என்று கர்த்தர் விளம்பினார்? மேட்டிமையாய். கர்த்தர் எதை வர பண்ணுவதற்கு முன் இஸ்ரவேல் மற்றும் யூதா ஜனங்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும். அந்தகாரத்தை. இஸ்ரவேல் யூதா ஜனங்களின் கால்கள் எங்கே இடறுவதற்கு முன் அவர்கள் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும்? இருண்ட மலைகளில். கர்த்தர் எதை அந்தகாரமும் காரிருளுமாக மாறப்பண்ணும் முன் ஜனங்கள் கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும்? வெளிச்சத்தை. எருசலேமின் பெருமையின் நிமித்தம் மறைவிடங்களில் துக்கிப்பது எது?
கர்த்தருடைய ஆத்துமா. கர்த்தருடைய ஆத்துமா எது நிமித்தம் மறைவிடங்களில் துக்கிக்கிறது? எருசலேமின் பெருமையின் நிமித்தம். எது சிறைப்பட்டு போனதென்று கர்த்தருடைய கண் கண்ணீர் சொரியும்? கர்த்தருடைய மந்தை. தாழ வந்து உட்காருங்கள் என்று ஜனங்கள் யாரை நோக்கி சொல்ல வேண்டும்? ராஜாவையும் ராஜாத்தியையும் நோக்கி. எது விழுந்ததென்று ராஜா மற்றும் ராஜாத்தியிடம் சொல்ல வேண்டும்? அவர்கள் சிரசின் சிங்காரமாகிய மகிமையின் கிரீடம். எவைகளை திறப்பவர் இல்லை? தெற்கிலுள்ள பட்டணங்களை. எது அனைத்தும் குடி விலக்கப்பட்டு போம்? யூதா அனைத்தும். யூதா அனைத்தும் எப்படி சிறைப்பட்டு போம்? சமூலமாய். தங்கள் கண்களை ஏறெடுத்து வடக்கே இருந்து வருகிறவர்களை பார்க்க வேண்டியவர்கள் யார்? யூதா ஜனங்கள். தங்கள் கண்களை ஏறெடுத்து எங்கே இருந்து வருகிறவர்களை யூதா ஜனங்கள் பார்க்க வேண்டும்? வடக்கே இருந்து. உனக்கு கொடுக்கப்பட்டிருந்த மந்தையும் உன் மகிமையான ஆட்டுக்கிடையும் எங்கே? யாரிடம் கேட்கப்பட்டது? யூதா ஜனங்களிடம். வடக்கே இருந்து வருகிறவர்கள் எவர்களாயிருக்க யூதா ஜனங்கள் பழக்குவித்தார்கள்? ஆதிக்கக்காரரும் தலைவருமாய். எது உண்டாகும் போது உண்டாகும் வேதனைகளைப் போல் வேதனைகள் யூதா ஜனங்களை பிடிக்கும்?
கர்ப்பவதிக்கு பிரசவ வேதனை. கர்ப்பவதிக்கு பிரசவ வேதனையின் போது உண்டாகும் வேதனை போலான வேதனை யாரை பிடிக்கும்? யூதா ஜனங்களை. எது நிமித்தம் யூதா ஜனங்களின் வஸ்திரத்து ஓரங்கள் விலக்கப்பட்டது? திரளான அக்கிரமத்தின் நிமித்தம். திரளான அக்கிரமங்களின் நிமித்தம் யூதா ஜனங்களின் எவைகள் பலவந்தம் செய்யப்படுகின்றன? பாதங்கள். எத்தியோப்பியன் எதை மாற்ற முடியாது? தன் தோலை. சிவிங்கி எதை மாற்ற முடியாது? தன் புள்ளிகளை. தீமை செய்ய பழகினவர்கள் யார்? யூதா ஜனங்கள். எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்றக்கூடுமானால் யூதா ஜனங்களும் என்ன செய்யக்கூடும்? நன்மை. யூதா ஜனங்கள் எதினால் பறக்கப்படும் துரும்பை போல சிதறடிக்கப்படுவார்கள்? வனாந்தர காற்றால். யூதா ஜனங்கள் கர்த்தரை மறந்து எதை நம்பினார்கள்? பொய்யை. யூதா ஜனங்களின் மானம் காணப்பட கர்த்தர் எதை அதின் முகமட்டாக எடுத்து போடுவார்? வஸ்திரத்து ஓரங்களை. கர்த்தர் யூதா ஜனங்களின் எவைகளை கண்டார்? விபச்சாரங்களையும் கனைக்குதல்களையும். யூதா ஜனங்கள் மேடுகளின் மேல் பண்ணின எவைகளை கர்த்தர் கண்டார்? வேசித்தனத்தின் முறைகேடுகளாகிய அருவருப்புகளை. நீ சுத்திகரிக்கப்பட மாட்டாயா? யாரிடம் கேட்கப்பட்டது?
எருசலேமிடம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். எத்தியோப்பியன் தன் தோலையும் சிவிங்கி தன் புள்ளிகளையும் மாற்றக்கூடுமோ? கூடுமானால் தீமை செய்ய பழகின நீங்களும் நன்மை செய்யக்கூடும். ஆமேன்.